இந்த ஒற்றை மேற்கோள் குறி அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கலான்னா, இப்போ நமக்கு தெரிந்த ஏதாவது ஒரு நூலில் சொல்லப்பட்ட அழகான அந்த வாக்கியங்களை அல்லது அறிவுரைகளை நாம் ஒற்றை மேற்கோள் குறியில் சொல்ல வேண்டும். கற்க கசடற என்பது திருக்குறள். ஏன்னா கற்க கசடற என்பது ஏற்கனவே திருக்குறள் சொல்லப்பட்ட ஒரு கருத்து, உலகம் ஏற்றுக்கொண்ட ஒரு கருத்து. இவ்வாறு ஒரு மிக சிறந்த கருத்தை நாம் சொல்லுகிற போது அந்த கருத்துக்கு மட்டும் ஒற்றை மேற்கோள் குறி விட வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இரட்டை மேற்கோள் குறி அப்படின்னா, இப்போ காலையில் எழுந்து படி என ஆசிரியர் கூறினார். ஆசிரியர் மேற்கூற்றாக சொல்லுகிற போது அவர் சொன்ன விஷயத்தை இரட்டை மேற்கோள் குறியில் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். எனவே ஒற்றை மேற்கோள் குறின்னா ஏற்கனவே நமது முன்னோர்கள் சொன்ன கருத்தை நாம் சொல்லுகிற போது ஒற்றை மேற்கோள் குறிகளையும், நாம் தற்பொழுது உரையாடல் நிகழ்த்தும் போது நேர்கூற்றாக இருந்தால் இரட்டை மேற்கோள் குறியும் இட வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.